தீப்பிடிக்க தீப்பிடிக்க முத்தம் குடுடா என்ற பாடல் வரிகளுக்கு மத்தியில் ஒரு தீப்பந்தம் ஏந்தி தீர்வு கேட்டு வந்திருக்கிறது என்று சொல்லலாம். இதனுடைய பஸ் ஸ்டாப்பில் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கும்போது பார்க்கும்போது, நாங்கள் சினிமா வாய்ப்பு தேடி நாலஞ்சு பேர் தங்கியிருக்கும்போது அந்த நாலஞ்சு பேருக்கும் ஒவ்வொரு உணர்வுகள் ஒவ்வொரு கேரக்டராக இருப்பாங்களே, அந்த மாதிரி நான் அனுபவித்தேன். அந்த சீன்ஸ்லாம் எனக்கு அப்படி தான் பட்டது. அதுக்கப்புறம் அவர் அந்த கிணத்துக்குள்ளே விழுந்ததுக்கப்புறம் இவரை யார் கொலை பண்ணியிருப்பா அப்படின்னு பார்க்கும்போது பல வகையில் சந்தேகம் ஏற்படும் போது அந்த வெத்தலையை ரெண்டாக கிழிக்கும் போது ஒரு க்ளோஸ்அப் ஷாட் வரும். அங்கேயே தீர்மானித்தேன், இந்த கொலையை இவர் தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் கூட அவர் அது முடிய போட மாட்டேன்னு சொன்னால் கூட, முடின்னு சொன்னோன்னு தான் எனக்கு ஞாபகம் வருது, முடிய போட மாட்டேன்னு சொன்னால் கூட எனக்கு அந்த ரெண்டாக கிழிக்கும் போது ஒரு க்ளோஸ்அப் ஷாட் தேவையில்லாமல் ஏன் அங்கே ஒரு க்ளோஸ்அப் ஷாட் வந்தது, ஓ ரைட், இந்த இவருக்கும் அந்த கொலைக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குது அப்படின்னு தோணுச்சு. பட் கல்வியை பற்றி நிறையா சொல்லுச்சு. கல்வி எல்லோருக்கும் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஈழத்தில் ஏற்பட்ட இழப்புகளையும் பாதிப்புகளையும் ஆணித்தரமாக இதில் நிறைய சொல்லியிருக்கு. இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எனக்கு இதுக்கு முன்னாடி அறிமுகம் இல்லை. ஆனால் படம் பார்க்கும்போது என்னுடைய மனதுக்கு நெருக்கமாகவே எல்லோரும் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் தினசரி ஒரு 2-3 இலங்கை சார்ந்த நண்பர்கள் ஃபோன்லேயோ இல்லை நேர்லேயோ சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டது. அது கூட இந்த கடலை மிட்டாய்க்கு சில வசனங்களுக்கு எங்களுக்கு அர்த்தம் தெரியாமல் இருக்கலாம். அந்த கடலை மிட்டாய்க்கு என்னமோ சொன்னாங்களே, இதுக்கு என்ன, இது என்னவா இருக்கும், அல்வாடுறாங்க, ஏதோ பேர் சொன்னாங்களே, என்னன்னு அந்த கடலை மிட்டாயை காமிச்சு இது கொடுக்கும்போது தான், ஓ கடலை மிட்டாய்க்கு தான் இப்படி ஒரு பேர் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இதில் வந்து Pan India அளவில் பல குத்துப்பாடல்கள் இல்லை, ரத்தம் சிந்தலை, ஏகப்பட்ட பொருட்செலவு சேதம் இல்லை. அப்படி இருந்தாலும் அங்கங்கே அவர்கள் நினைத்ததை பதிவு செய்திருக்கிறாங்க. ஏன்னா எங்கள் மேனேஜர் பிஆர்ஓ சார்கிட்ட கூட கேட்டேன், சார் இது ஸ்ரீலங்கா படம் ஸ்ரீலங்காவில் ஓட போதா இல்லை இங்கே ஓட போதா அப்படின்னு கேட்டேன். எனக்கு இதுவரைக்கும் கூட தெரியாது. ஸ்ரீலங்கா மக்கள் ஸ்ரீலங்காக்குள்ளேயே படம் எடுத்து அங்கே ரிலீஸ் பண்ணுறாங்க, அங்கேயும் தமிழ் மாதிரி அங்கே ஒரு குரூப் இருக்குது, ஒரு ஒரு தொழில்நுட்ப கலைஞர்கள் இருக்காங்கிறதே எனக்கு இப்போ சார்கிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் சார் பேசும்போது இது 3வது படம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா இப்படி படைப்புகள் நிறையா வரணும், வெற்றி பெறணும், வெற்றி பெறணும். இது ஒவ்வொரு ஃப்ரேமும் பிரித்து பிரித்து பேசக்கூடிய பல தொழில்நுட்ப கலைஞர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வழிவிட்டு இப்படி ஒரு அருமையான படத்தை பார்ப்பதற்கும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரி படைப்புகள் நிறைய வர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.